ஜங்களும் உன்னாறுபடை வீட்டில் உள்ளே அடக்கம்.
நீங்க தான் பேசலாம்.
இரவி முதல் 30 கோடி தேவர்களும் உன்னிதய கமலத்துள் அடக்கம். ஈரேழு புவன முதல் அண்டங்கள் பலவும் உன்னிடத்தில் அடக்கமையா.
கொஞ்சம் நவுந்து நின்னுக்கப்பா. வருவார் வருவார்.
பரிசமிகு பக்த ஜனபரிபாலனா மோகவள்ளி குஞ்சரி மணவாலா மனச மலரையன் மதனா அருள் சரச கோபாலா மருகா முருகா சரவணா முருகனே சரவணா முருகனே.
முன்னாடி வந்து எடுங்க. எடுக்கிறீங்களா? முன்னாடி வந்து எடுங்க.
அடியார்களுக்கு கோயில் 1500 ஆண்டு கோயில். இப்ப அந்த காலத்துல சங்கத்தரையன் தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாரு. அந்த காலத்துல கட்டப்பட்ட கோயில்ல மீள திருப்பணியும் அவரு சிவனாலயத்துல பண்ணியிருக்கிறார். போன 80 வருஷத்துக்கு அப்புறம் ஆனது, இப்ப 22 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பணி ஆகுது.
அவனா? ஓஹோ. இல்லை,
அதுல அடியார் கோவிலுக்கெல்லாம் தளம் போடுது.
திருச்செந்தூர் வந்தாங்களா?
இப்படிப்பட்ட பெரிய திருப்பணி நடக்கிறது. அதையெல்லாம் உங்க சிவன் கோயிலுக்கு நாம செய்தோம்னா தீர்க்காயுசு அப்படிம்பாங்க. ஆயுள் கிடைக்குமா? ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுளை கொடுக்கக்கூடிய வரத்தளிக்கூடிய சிவபெருமான். ஒரு கோவிலையே கட்டி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒரு பிள்ளையார் கட்டி வைக்கிறோம். பிள்ளையார் வச்சா குழந்தை இல்லாத பிள்ளையார கொடுத்தா குழந்தை கிடைக்குங்கிறான். 10 பேர் கையெடுத்து கும்பிட்றாங்க. அதுல நல்லோர் ஒருவர் கையெடுக்கும் போது நம்மளுக்கு அந்த பிராப்தம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும்.
ரொம்ப போன வாரம் முடிச்சிட்டாங்க.
ஓ, எல்லாரும் பெரியவங்களை எல்லாம் உளுந்து கும்பிடுறது தப்பா நினைக்கூடாது. நல்லவங்க ஒரு ஆசீர்வாதம் நமக்கு ஒரு பெரிய பெரிய பட்டாசு பெருசா வரக்கூடியதை அவங்க ஆசீர்வாதம் நம்மளை காப்பாத்துமா, சிறுகளவு காப்பாத்துமா.
வாப்பா.
இனியே எவனாலையும் மாற்ற முடியாது. ஆனா கொஞ்சம் காப்பாத்து அப்படின்னா பெரியோருடைய ஆசீர்வாதம் நம்மளை காப்பாத்து.
கேரட்
அதுக்காகத்தான் பெரியவங்க வாயில் விழுகாத, பெரியவங்களுடைய அன்பை சம்பாதிக்கணும். எப்பவுமே பெரியவங்க தான் நமக்கு பெரிய காடு. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில தான் நாம போறோம். நாம தனியாலாம் யாரும் தடம் போட்டு போக மாட்டேங்கிறோம். அப்பா அம்மா போட்ட தடத்துல தான் போவோம். அவங்க என்ன கும்பிடுறாங்களோ அது நமக்கு கண்டினியூவா வரும். அவங்களுடைய நினைவு தான் நீங்களா இப்ப இங்க வந்திருக்கிறீங்க. அவங்க எல்லாம் அந்த காலத்துல சென்னியாண்டவங்க நடந்து வந்திருப்பாங்க, அழகால நடந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆற்றல் தான் இப்படி வருது. நாங்க பொள்ளாச்சி போயிருக்கோம். அங்க கோதவாடின்னு ஒரு இடம். அங்க சேமலையப்பன் சென்னியப்பன்னு 2 பேர் அண்ணன் தம்பி. அவங்க அந்த இரவு காலத்துல கனவா கொண்டாந்து தருவாங்களாம். சென்னியாண்டவனுக்கு அந்த காலத்திலிருந்து ராக்காலத்துக்கு தினமா கொண்டாந்து தராங்க.
கேரட் அவ்வளோதான்.
அவங்க அதை அழுந்தாம கைப்படாத கைக்குள்ள கட்டி அழுந்தாம கால் படாம எடுத்து அங்கிருந்து ரக்கமாட்டு வண்டியில கொண்டு வந்து பூசாரியார் தோட்டத்துக்கு போவாங்க.
அவ்வளோதாங்க.
அந்த வருஷம் முழுக்க அந்த தினையும் சாமிக்கு பாடுபடுவாங்க. அங்க போய் பார்த்தா தான் தெரியுது அவங்க தெய்வம் மேல எவ்வளவு பற்றுதல் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு சிலரெல்லாம் இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் வந்து டைம் சரியில்லை அப்படின்னா கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலுக்கு விடாத போகிறோம். அது மாதிரி விடாத டெய்லி வரணும்னா வெளியூர்காரர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்க வந்து கோயில அருணகிரியார் மடத்துல தங்கிக்குவாங்க. மாடு கன்று கொண்டு வருவாங்க. பாலை கறந்து சாமி கும்பிட்டு வந்துருவாங்க. போய் டெய்லியும் வந்துட்டு மலை மேல ஒரு படி சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுவாங்க.
தண்ணியில சாப்பிட்டுட்டு மரத்திலேயே படுத்துக்குவாங்க. அப்படி ஒரு 48 நாள் வருவாங்க. ஒரு 2 மாசம் சாமி கனவுல சொல்லி டேய் ஊருக்கு போனாங்க போது அந்த தட்டெல்லாம் தீர்ந்து மாடு பாலை கறந்துட்டு மாடை கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி அப்படி வாழ்ந்தவங்களே இன்னைக்கு எனக்கு தெரியும். நான் 50 வருஷமா வரேன். செந்தில் மில்லுன்னு கோப்பனூர்ல நிறைய பேர் இருக்காங்க. அந்த பெரியவங்களை உண்மை நான் கடவுளா நினைப்பேன். அந்த ஐயனோட கூட நடந்து வருவேன் கூட, அவங்க கூட தான் நான் வருவேன். ஆனா இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரரா இருக்காரு, 10 மில்லுக்கு அதிபதியா இருக்காரு. ஆனா அவங்க உண்மை சென்னைக்கு மறக்காம படியில நடந்து வந்து அந்த வீட்டுல தண்ணி சாப்பிட்டா ஊடு போய் தண்ணி சாப்பிடுற அளவுக்கு வந்து முன்னா அந்த நடக்க முடியல. சாமி மேல அவ்வளவு ஒரு அக்கறையா நடந்து வந்து போறாங்க. அப்படின்னா அதுதான் நம்ம பக்திங்கிறது. வந்து நாம பெரிய வணங்க தொடங்கினால் உயரத் தொடங்கினால் நாம பயத்தோட இருக்கணும். பக்தி ஒருத்தர் தள்ளி நில்லுன்னா பாவம் அப்படிங்கிறார். அருணகிரியார் என்ன சொல்றார் தெரியுமா? அடியார் மடம் முன்படம் செய்தால் கொடிய ரம்பத்தாளர் பெற்ற அடியார் தான் கடவுள், நீங்க தான் இறைவன் உங்க வடிவில் இருப்பாரா. முடியாத அதாச்சும் சொல்லிட்டு அது பழிக்கும். இளம காலத்துல செய்தா முதும காலத்துல அது தண்டனை நமக்கு வந்து எப்பவுமே உப்ப தின்னவன் தண்ணி கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அத்தனையும் உண்மை.
கோயிலுக்குப்பா.
பெரியோர்களுடைய நான் மனசை நோகடிக்கவே கூடாது. சாமிக்கு தெரியும், அவங்க மிகப்பெரிய ஒரு நம்ம நாட்டை எத்தனை பேர்த்த பாருங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன நோகும்படி பேசினா வருத்தப்படக்கூடாது. எல்லாம் அவர் இருக்கார் பார்த்துக்கிறார் அப்படின்னு சொல்றோம்னா கண்டிஷனா பார்ப்பாங்க. பகவான் அந்த காலங்கள் வரும்போது அவருக்கு அந்த மாதிரி சொல்றார். அதனால இறைவன் உங்களை எல்லாம் நல்லா வச்சிருப்பார். நாம நினைத்த குரல் அத்தனையுமே உங்களுக்கு ஜெயமாகுது. சுவாமி சாதாரணமா நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தருக்கு காலையில தூக்கு தண்டனை, 10 மணிக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணா. சாமி சுத்தி அளவுக்கு 2 அடி நின்னு தள்ளிக்கங்க.
நான் மலைக்கு வரேன். சுத்தி வந்தோடனே
அவங்க தள்ளிக்கங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கணும், அப்படியே தள்ளிக்கங்க அண்ணா.
காலையில தூக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க. 10 மணிக்கு அவருக்கு தீர்ப்பு.
கட்டி விட்டுரு போ.
காலையில 10 மணிக்கு அவருக்கு தீர்ப்பு போகுது. கொலை வழக்குல தீர்ப்பாகுது அவருக்கு. ஆனா அவர் கொலை செய்யல, பொய். ஆனா தீர்ப்பாகுது. குழந்தை குட்டிகளோட வர்றாரு. நான் இப்படி வர்றேன் வந்தோடனே காலை காத்தால வந்தோன்னே அழுகுறாரு. பணம் இல்லை, எங்கிட்ட எதுவும் இல்லைங்க, சாமி தான் எனக்கு சென்னி தான் எனக்கு துணை வரணும். நான் காவிரி எடுத்து வந்தேன், எனக்கு இப்படி பல தீர்ப்பு வரப்போகுதுன்னா நான் தண்டனை எனக்கு உறுதி ஆயிடுச்சுட்டாரு வக்கீல் அப்படின்னு சொல்றாரு. நான் மேல வந்தேன். வந்தோடனே ஏப்பா அழுகுறா போ, சென்னி உன்னை காப்பாத்திட்டா போ, ஏன் அழுகுறா போ அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அழுகாத. ஏன்னா அவங்க அழுகாட்சி இருக்குதே குழந்தைகளோட கண்ணுல பார்க்க முடியல, அவ்வளவு ஒரு இதயம் வருத்தமா இருக்குது. நான் உன்னை காப்பாத்தியாச்சு போறேன். அதே மாதிரி பெஞ்சில வந்தோடனே சென்னிப்பா சென்னிப்பான்ட்டு இருந்தாராம். பெஞ்சில உட்காந்தோடனே நீ விடுதலை போ அப்படின்னு. சாயங்காலம் வந்து பாக்குற எல்லாம் பொட்டையை அடிச்சுட்டு குழந்தைகளோட நிற்கிறார். அப்படின்னா அதுதான் நம்ம சென்னியாண்டவர். நாம் எவ்வளவு துன்பம் வந்தாலும் இவருக்கு வந்து படுத்திருந்தா காப்பாத்திடுவார். எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இவருக்கு மீறி சக்தியே கிடையாது. அதனால நம்ம பிடிவாதமா பக்தியை கும்பிட்றதை நிறுத்தக்கூடாது. அது வந்து உங்களை காப்பாற்ற ஒரு நாள். அவர் எத்தனை நாள் நம்மளை வர சொல்றாரு அத்தனை நாள் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து காட்டுவார். ஆனா அது பிடிவாதமா இருக்கும். துன்பத்தை கண்டு அஞ்சக்கூடாது. எப்பவுமே வறுமை தான் நம்மளை பெரிய ஆளாகும். அதனால அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இவங்க அப்பா தான் ஆரூர் சுவாமின்னு சொல்லுவாங்க. 90 வரைக்கும் இருந்தார். இந்த நல்ல தேவாரம் இன்னிசை எல்லாம் பாடினது இவங்க சாமியுடைய அப்பா தான். அதுதான் எனக்கு உயிர். ஒரு காலத்துல அவருடைய அட்வைஸ் எல்லாம் நான் நிறைய பெரியவங்களை கேட்பேன். அது போல கடவுளுங்கிறவரு அவர் தான் அப்படிங்கிற நினைப்பேன் நான். அவர் வயசு பெரியவங்கன்னா பெரியவங்க தான். கடைசி காலத்துல நான் போய் அவர் போய் பக்கத்துல நின்று என்ன கவி பாடிட்டு இருக்கிற போது அவர் உயிர் கண்ணுல தண்ணி வரும். அதாவது எங்க உயிருக்குள்ளேயே இருக்காங்க என்னோடய. அதுதான் கடவுள். மனிதன்கிறது என்னன்னா அப்படிதான் இருக்கணும். வயதாகி நாம எல்லாரும் வாழ்த்தணும். அந்த பெரியவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எல்லாரும் அவங்களை நினைங்க. இந்த நேரத்துல உங்க பெரியவங்களை தாத்தா பாட்டியெல்லாம் நினைங்க. சென்னியாண்டவனுடைய பரிபூர் அருள் கிடைக்கும். வெற்றிவேல் முருகன்.
தேவசுதான்மஹ பீமஸ்ய தேவசுதான்மஹ தேவசுதான்மஹ மகாதேவதாம்
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கவடுபாராலோ கன்றாத வளமையோ குன்றாத இளமையோ கடுபிடியிடாத உடலோ கழியாத மனமோ அன்பு அகலாத
கிராபயாமி.
போங்க போங்க.
மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கிருத்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத துணையம் துணையாத நிதியம் கோளாத கோளும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய கொண்டதொரு கூத்து கண்டாய் அலையாறு அரியலது மாயலது தங்கைய ஆதி கடையூரில் வாழ்பவளே அமுதீசர் ஒரு பாகம் அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாதி அபிவாமி அபிராமிய.
அப்படியே கொஞ்சம் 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 வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
காத்து பறக்குது.
போகாதீங்க.
போங்க.
ஏன் அதுல போகாதீங்க.
ஐயோ, போக மாட்டேன்.